வணக்கம்.
வணக்கம்.
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா கோவில்லையுமே வந்து கும்பாபிஷேகம் பண்ணாங்க. இப்ப கூட சமீபத்துல திருச்செந்தூர் கோவில்ல பண்ணாங்க. அந்த கலசத்துல உள்ள அந்த விதைகள்லாம் கூட மக்காம இருந்ததுன்ற மாதிரியான ஆஹ், செய்திகளை நம்ம படிச்சுட்டு இருந்தோம். கும்பாபிஷேகம் அப்படின்னா என்ன? ஏன் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பண்றாங்க?
பன்னெண்டு வருஷம் முடிஞ்சு பதிமூணாவது வருஷம் ஆரம்பிக்கும் போது பண்ணுவாங்க.
ம்.
இது நிறைய பிரசித்தி பெற்ற தலங்கள் எல்லாம் ரொம்ப விமரிசையா நடக்கும். இப்போ திருச்செந்தூர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த திருச்செந்தூர்ல வந்து இப்போ அந்த கோபுர கலசத்தை கலத்தும் போது, திருச்செந்தூர்ல அந்த கோபுர கலசத்தை கலத்தும் போது அந்த அது உள்ள இருந்த விதையெல்லாம் அப்படியே அது எப்படி சொல்றது, கெடாம அப்படியே வீரியமாவே இருந்ததுதான். திருப்பி வச்ச விதை ஒரிஜினலான்னு வேற தெரியல, அது வேற விஷயம். ஏன்னா ஒரிஜினல் விதை இல்லை, ஓகேங்களா. ஏன்னா அன்றைய மன்னர்கள் காலத்தில் இருந்த விதையும் வீரியம் இல்லை, இன்று இருக்கிற மரமும் வீரியம் இல்லை. ஏன்னா ஓங்கி வளர்ந்த ஒரு தென்னை மரத்துல அணில் கூடு கட்டுறது, பறவைகள் கூடு கட்டுறது, மேகத்தை தக்க வச்சு மழை பெய்கிறது, இந்த மாதிரி இயற்கையினுடைய ஒரிஜினல் பொருள் வெறும் பணத்துக்காக ரொம்ப குறுகி அது நிறைய மகசூலை தருது. ஆனா ஒரிஜினல் நாட்டோட சத்து இல்லைனாலும் நிறைய பேர் பசியை போக்குது. ஆனா திருப்பி இது உற்பத்தி ஆகாது. அது உங்களுக்கு குறைவா கிடைச்சாலும் நிறைய சத்தோட கிடைச்சது. இது நிறைவா கிடைச்சாலும் சத்து இல்லாம கிடைக்குது. வெறும் வயித்தை மட்டும் நிறைச்சி எதுக்குங்க சத்து இல்லாத பொருள். அப்போ நிறைய கோபுர கலசத்துக்கு ஒரிஜினல் தானியம் வேணும். இந்த நவதானியமும் எதை வச்சு கணக்குன்னா நவ கிரகங்களை கணக்கு. இந்த நவ கிரகங்கள்ல கணக்கு பண்ணி நம்ம உறவுகளை போட்டிருப்போம், அந்த உறவுகளை உறுப்புகளை போட்டிருப்போம். இப்போ நம்ம வந்து பூர்வீகத்துக்கு வந்து சொல்லுவாங்க, ஒரு மூணு தலைமுறை நம்ம வந்து நம்ம தொடரல, நம்ம தலைமுறை வந்து ஒரு மூணு தலைமுறைக்கு மேல தெய்வங்கள் தொடராது. சில இடங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட தலைமுறைக்கு மேல அந்த வாரிசு அழிஞ்சிரும். காரணம் என்னன்னா, இவன் வந்த இடத்துல அந்த காலத்துல இதெல்லாம் மறந்தது காரணம் என்னன்னா, அந்த காலத்துல படிப்பறிவு ரொம்ப கம்மி. அப்போ படிச்சா கொஞ்சம் புத்தி வளரும்னு படிக்க சொன்னாங்க. என்ன படிச்சா என்ன வளரும்? புத்தி வளரும், அறிவு வளரும்னு படிக்க சொன்னாங்க. ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்னா, அந்த கஷ்டப்பட்டு உழைக்கிற காலத்துல கொஞ்சம் படிச்சா நாலு அறிவு படிச்சு தெரிஞ்சுக்கிட்டான்னா அந்த உலகத்தை பத்தி தெரிஞ்சுப்பான், நான் நல்லது கெட்டது தெரிஞ்சுப்பான், நம்ம படிக்காம இருந்து முட்டாளா இருந்துட்டோமே அப்படின்னு தான் படிக்க வச்சாங்க. இன்னைக்கு படிச்சாதான் வேலைன்னு கொண்டு வந்துட்டீங்க. ஆனா அன்னைக்கு வேலை செஞ்சவங்க என்ன சொல்றாங்க, நான் தான் வயக்காட்டுல காட்டு மேட்டுல கிடந்து ஆடு மாடுன்னு வச்சு கஷ்டப்பட்டு உழைச்சி இப்படி படாத பாடுபட்டு என் பிள்ளையாவது ஒரு நாலு படி படிச்சு கொஞ்சம் கஷ்டப்படாம வேலை செய்யட்டும், நாலு பேர் மத்தியில அடிமையா ஒன்றும் கணக்கு வழக்கு தெரியாம யாருக்கிட்டையும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்னா, இவன் படிச்சுட்டு வெளிநாட்டுல வெளிநாட்டுக்காரன்ட்ட கையேந்திரான். படிச்சாதான் அறிவு வளரும்னா, படிச்சாதான் உனக்கு கை, அதாவது படிச்சா யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டியதில்லை. சான்றோருக்கு சென்றுமிடமெல்லாம் கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு. நீங்க நீங்க படிச்சவன் தாங்க கையேந்தி நிற்கிறான், வேலை கொடுங்க. அப்போ பிச்சை எடுக்க வைக்கிறதே கல்வியையும் காசு கொடுத்து வாங்கி அதே கல்வியை விற்க ஆரம்பிச்சீங்க. அதே மாதிரி இயற்கைங்கிற ஒரிஜினல் விதைய விட்டுட்டு செயற்கைங்கிற விதைக்கு கையேந்தி நிற்கும்.
கோயில் கோபுர கலசங்கிறது பன்னெண்டு வருஷம்னா ஒரு ஊருக்கு நம்ம வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் நம்ம போகாம விட்டுட்டோம்னா நம்மளுடைய உடம்புல நம்ம அப்பா அம்மாவனுடைய ஏழு தலைமுறையினுடைய டிஎன்ஏ இருக்கும். இந்த ஏழு தலைமுறை டிஎன்ஏவை அந்த மண்ணுல போய் மிதிக்கல, ஒரு பன்னெண்டு வருஷம் மிதிக்கலைன்னா வருஷத்துக்கு வருஷம் வைப்ரேஷன் குறையும். பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அதனுடைய பவர் மங்கிடும். அப்போ வருஷத்துக்கு ஒரு தடவையாவது போடா அப்படிங்கிற அட்லீஸ்ட் அந்த கும்பாபிஷேகம், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா கோபுர தரிசனம் கோடி தரிசனம், ஒரு கும்பாபிஷேகம் பார்க்கறது அவ்வளவு விசேஷம். கும்பாபிஷேகம் பார்க்கறது ஏன்னா முழு தானியத்தை வச்சு வைக்கக்கூடிய முதல் நாள் அந்த கதிர்வீச்சு, அதாவது நம்ம பிளானட்ஸை வச்சு தான் ஒவ்வொரு சூரியன்னா கோதுமை, சந்திரன்னா நெல், உங்களுக்கு இப்படி சூரியனாலும் நெல், சந்திரன்னா கம்பு, இந்த மாதிரி உணவு தானியங்கள் வச்சுருப்பாங்க. சுக்கிரன்னா மொச்சை, குருன்னா கருப்பு சுண்டல், இந்த மாதிரி உணவு தானியங்கள் இருக்கும். அது வீரியமான விதைகள். அப்போ இந்த எந்த கிரகம் கெட்டு போனாலோ, இல்லை இப்ப சந்திரனே உங்களுக்கு உடஞ்சிருச்சு, இல்லை ஏதாவது ஒரு கல் விண்கற்கள் வந்து எந்த கிரகத்திலேயாவது மோதி இதனுடைய அந்த காந்த ஈர்ப்பு விசை பேலன்ஸ் போயிடுச்சுன்னா பூமி அழிஞ்சிடும். அப்ப இந்த பூமியின் நாயகர்கள் நவகிரகம். இந்த நவகிரகத்தினுடைய ஒளிதான் நம்மளை காப்பாத்துது, இயக்குது. அதுதான் சாமி. அந்த கிரகங்களினுடைய கதிர்வீச்சு விழுகிறத அந்த கோபுர கலசத்தினுடைய கதிர்வீச்சு இழுத்து உனக்கு கொடுக்குது. எந்த கதிர்வீச்சு விழுகுதோ அந்த இடத்துல அந்த கோயிலை கட்டிட்டான். இப்ப திருச்செந்தூர் குருஸ்தலம், குருவினுடைய கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். பத்தாக்குறைக்கு என்ன மற்ற கோள்களினுடைய கதிர்வீச்சு கடல்ல விழுந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மைங்கிறாங்க, கெட்டது விலகுங்கிறாங்க. இந்த கடல்ல எந்த கதிர்வீச்சு விழுந்தாலும் அந்த உப்பு நெகட்டிவை விளக்கிடும். அப்ப அது கடற்கரையில இருக்கக்கூடிய பாசிட்டிவ் வைப்பை பூரா ஈர்க்குது. அதனாலதான் திருச்செந்தூர் இவ்வளவு பவர். அப்ப எல்லா கோயில்லையும் நான் நிறைய நம்ம கிராம தேவதைகள் எல்லாம் கோயில் இருக்கு, கலசம் இல்லாத கோயில் இல்லாத கோயில் எத்தனை லட்சம் இருக்கு. அப்போ பிரசித்தி பெற்ற ஆலயங்கள் பல நூறு வருஷமா பாத்தீங்கன்னா நம்ம சிலை கூட கல்லுல வச்சிருப்பாங்க, கோபுர கலசம் காப்பர்ல வச்சிருப்பாங்க. கல்லு ஹீட்டை இழுக்கும், காப்பர் கெட்டதை இழுக்காது. அப்போ இந்த கல்லு காப்பர்ல இருக்கிற வைப்பை இழுக்கும் போது பாசிட்டிவ் மட்டுமே கருவறைக்கு வரும். இறைவனை கருவறையில் நின்று வணங்கும் போது அவனுக்கு பாசிட்டிவ் மட்டுமே வரும். அதனாலதான் அந்த கருவறையில போய் நின்னீங்கன்னா ஒரு நறுமணம் வீசும் உங்களுக்கு. அந்த கருவறைக்குள்ள மட்டும் பாத்தீங்கன்னா அதீத வெப்பம் இருக்கும். ஏன்னா அந்த ஈர்ப்பு, கல்லினுடைய ஈர்ப்பு, அதனாலதான் எண்ணெய் பூசுவாங்க. இந்த மாதிரி நிறைய கோபுர கலசங்கள் வந்து பதிமூணு வருஷத்துக்கு போறதுங்கிறது நம்மளுடைய அணுக்களை வந்து நம்ம பூர்வீக மண் அதுன்னு சொல்லுவாங்க. நம்ம குலசாமி கோயிலுக்கு விசேஷம்னா உடனே போயிடுவாங்கன்னா அந்த சுத்தி இருக்கிற நம் உறவுகள் உள்ள அத்தனை கதிர்வீச்சு, அந்த நீ எந்த ஊருக்கு போகலைனாலும் அந்த குலசாமிங்கிற ஒரு கோயிலில் பெரிய கோயில், வருஷம் வருஷம் ஒரு சில இடங்கள்ல எல்லாம் பூர்வ அந்தந்த மாவட்டத்தில் சில பெரிய கோயில்களுக்கு போகும்போது என்ன ஆயிடும்னா, இவன் குலசாமி மற்ற எந்த தெய்வமும் அப்பா வழி அம்மா வழி இந்த நான் சொல்ற வழி தெரியாதவங்க கூட அந்த கோயிலுக்கு போகும்போது அது சுத்துப்பட்டுல இருக்கிற மொத்த வைப்பையும் அது இழுக்கும் கோபுர கலசம். அதனால இவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையும் தீரும். அதனாலதான் கோயில பன்னெண்டு வருஷம் கழிச்சு பதிமூணாவது வருஷம் கும்புறதுக்கு காரணம் அதனுடைய விதைகளினுடைய அந்த கிரகங்களினுடைய ஆதிபத்தியத்தை இன்னும் இழுத்து மக்களுக்கு. அதனாலதான் அந்த கோயிலை வந்து வருஷம் ஆக ஆக அதனுடைய பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் தவறாம கும்பாபிஷேகம் பண்றது மக்களுக்கு வந்து நல்லது நடக்கணுங்கிறதுக்காக. கோயிலை சுத்திட்டு தான் அந்த காலத்துல கோயிலுக்கு உள்ள போவோம். ஏன்னா அந்த கலசத்தினுடைய கதிர்வீச்சு கோயிலை சுத்தி இருக்கும். இப்ப என்ன பண்ணுவோம்னா நேர கோயிலை சுத்தம் சாமியை பார்த்துடணும். அதாவது சுத்தி கதிர்வீச்சு வாங்கிட்டு நேரா போனீங்கன்னா பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். அந்த காலத்துல கோயில் ஒன்பது சுத்து சுத்துறான்னு சொல்லுவாங்க. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு ஈர துணியோட சுத்த சொல்லுவாங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்சு அந்த ஈர துணியோட சுத்துறது கோயிலோட அந்த பிரம்ம முகூர்த்தம் நம்ம அணுக்கள் வைப் ஆகும்போது அந்த வைப்பு அந்த நம்ம உடம்புல இருக்கிற குளிர்ச்சி, குளிச்ச உடனே அந்த ஹீட்டு இதெல்லாம் போய் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதனால குளிச்சுட்டு ஈரத்தோட சுத்தலாம். இப்பெல்லாம் குளிக்கிறதே கிடையாது. அப்புறம் ஈரத்தோட அஞ்சு மணிக்கு முன்னாடி எந்திக்கிறதே பாதி பேர் கிடையாது. மாறிடுச்சுங்க. கோயில்களின் தன்மையும் மாறிடுச்சு, கோயில்களின் பழமையும் பாலடைஞ்சுக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி பெரிய பெரிய மன்னர்கள் கட்டினது அரசாங்க ரீதியாக கையில் இருந்தாலும் அதனுடைய பாதுகாப்புங்கிறத விட பிரச்சனை எனக்கு ஏதாவது தேவை அப்படின்னா யாராவது ஒரு கோயிலை சொன்னால் அந்த கோயில் போவானே தவிர நிறைய பேருக்கு பூர்வீகம் தெரியாது. கும்பாபிஷேகம் பார்க்கறது அவ்வளோ நல்லதுன்னா அவன் மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயிலில் பார்க்கறது இன்னும் சிறப்பு. உன் குலதெய்வ தோஷமா இருந்தாலும் உன்னை விட்டு விடாது.